Welcome to Madurai Vaigai kitchen. இன்றைக்கி சோவி பாஸ்தா தான் செய்ய போகிறோம். பாஸ்தாலேயே பல வகை இருக்குது. அதில் நான் சோவி பாஸ்தா எடுத்திருக்கேன். தண்ணி கொதிக்குது, அந்த சோவி பாஸ்தாவை போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாம். அது நல்லா கொதித்து வேகட்டும். அது நல்லா கொதித்து நல்லா மலர்ந்து வெந்துருச்சு. இப்போ அதை வந்து நம்ம தண்ணியை வடி வடிகட்டி எடுத்துக்கலாம். ஒரு ஸ்ட்ரெயினரில் வடிகட்டிக்கலாம். இப்போ ஒரு வடைச்சட்டியை வச்சு எண்ணெய் ஊற்றி, எண்ணெய் காஞ்சதும் வெங்காயம், பூண்டு, பச்சை மிளகாய் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். அது கண்ணாடி பதமாக வதங்கட்டும், ரொம்ப பொரிய வேண்டாம். இப்போ வதங்கிருச்சு. ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு ஸ்பூன் மிளகாத்தூள், தனி மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் கரம் மசாலா போட்டு அது பச்சை வாடை போகும்படி வதக்கி விட்டு தக்காளி ரெண்டு மிக்சியில் அடித்து வச்சுருக்கோம், அதை சேர்த்துக்கலாம். நீங்கள் சோயா சாஸு, டொமேட்டோ சாஸ் கூட சேர்த்துக்கலாம், இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ கொத்தமல்லி இது மேகி பொடியும் சேர்த்துக்கலாம், கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம் கிள்ளி போட்டு. கருவேப்பிலையும் சேர்த்துக்குவோம், மணமாக இருக்கும். சேர்த்து நல்லா கிண்டி விட்டு மேலே எண்ணெய் மிதங்கி வரும். அந்த மிதங்கி வரும்போது நம்ம வடித்து வச்ச பாஸ்தாவை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லாம் மசாலா வாடையெல்லாம் போயிருச்சு, மேலே எண்ணெய் மிதங்கி வந்துருச்சு. பாஸ்தாவை சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். இப்போ பாஸ்தா நல்லா ரெடி ஆகிடுச்சு. பெரியவங்கள்லேருந்து சின்னவங்கள்லேருந்து எல்லாருக்குமே பிடிக்கும் இந்த பாஸ்தா. இந்த பாஸ்தா பிடிச்சா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.